ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். நெல்லிக்காய் கொஞ்சம் நமக்கு கிடச்சிச்சு, அக்கா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க, பெரிய அக்கா வீட்டிலேருந்து அரை நெல்லிக்காய். அதை வச்சு இன்னைக்கு வந்து ஊறுகாய் போட போகிறோம். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். நெல்லிக்காயை கழுவி எடுத்து இட்லி சட்டியில் வந்து வேக வச்சிட்டேன். வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு அப்படியே அள்ளி வேக வச்சுட்டாங்க, நான் செய்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம் ஊறுகாய். பாருங்க, வெந்துட்டு இருக்கு ஆவியில். அரை நெல்லிக்காய் கழுவி அப்படியே வந்துட்டு வேக வச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் எடுத்து அப்படியே கொஞ்சம் உணர விட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஊறுகாய்க்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பண்ணலாம் ஊறுகாய்.
வெந்தயம்
இங்கே எவ்வளோ வெந்தயம்? ஓகே போதும். 1.5 ஸ்பூன் வெந்தயம், சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் வெந்தயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு.
எண்ணெய்
கடுகு கொஞ்சம் எடுங்க.
ஓகே.
இதை அப்படியே வறுத்துக்கலாம்.
டிஷ்ஷு ரெடி பண்ணுறோம்.
ஆமாம், நெல்லிக்காய் ஊறுகாய் டிஷ்ஷு.
இந்த நெல்லிக்காய் பேர் என்ன?
அரை நெல்லிக்காய்
சின்ன அரை நெல்லிக்காய். ஆனால் அரை நெல்லிக்காய்னு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா இது முழுசு முழுசாக தான் இருக்கும்.
கொஞ்சம் பொன்னிறம்
நெல்லிக்காய் வெந்துட்டுருக்கு. வாவ், நல்லா வாசமாக இருக்குது.
வெந்துருச்சா? ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்க்கணும். கொஞ்சம் முக்கால் வேக்காடு இருக்கணும்.
இதான்
ஓகே, சுடலையா கை? இது பொன்னிறமாக வறுத்துட்டு இது கூட கொஞ்சம்
இதை தனியாக கொட்டிடலாம். வறுத்த வெந்தயத்தை தனியாக கொட்டி வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில்.
இருங்க வரேன், எடுக்கணும்.
கூட கூட ஆஃப் பண்ண வேணாம், ஆஃப் பண்ண வேணாம்,
சுட போதுங்க. ஓகே, அடுத்து வந்து கொஞ்சம் கடுகு. கடுகு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம்.
ஏன்னா தாளிக்கிறதுக்கு வேறு போடுவோம்.
போதும்.
இதை இப்போது இதை ஆஃப் பண்ணிடலாம்.
கடுகு ஒரு ஸ்பூனு.
வெந்துருச்சு.
எந்திரிச்சாதே ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்பூன் வச்சு தான் இது பண்ணணும், கை வச்சா அப்புறம் கெட்டு போயிடும்.
அப்படியா?
கடுகு லைட்டாக வறுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணிடலாம், வெந்தயத்தையும் கடுகையும்.
கடுகு வெடிக்குமா? வெடிக்கும்.
ஆமாம், வெடிக்கும்னு நினைக்கிறேன். வெடிக்குது.
இந்த இது போட்டு
வெடிக்குது.
இதுவா கருகி போச்சு அவ்வளோ.
நொறுப்பட்டுருக்குமா? ஆஃப் பண்ணுறேன், எடுத்துருங்க.
ம்.
இப்போ வந்து இதை வந்து ஆற வச்சு பொடி பண்ணிடலாம். ஆற வச்சாச்சு, நல்லா ஆறிடுச்சு ஃபேனில். நல்லா ட்ரையாக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்டியாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. அதையும் பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ பண்ணி தாளிச்சிடலாம். பேன் வந்து காஞ்சிருச்சு. நல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இது அமுக்குனா வராது, கொஞ்சமாக தான் வரும். ஓகே, போதும்னு நினைக்கிறேன். தேவையான அளவு நெல்லிக்காய்க்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இவ்வளோ நெல்லிக்காய்க்கு. அடுத்து எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
என் பத்தி பாபு என்னை காப்பாத்துறாரோ அதே மாதிரி இந்த தடவை என் பத்தி பாபுவை நானே காப்பாத்துவேன். அவரோட பலமா நான் இருப்பேன்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டாச்சு.
எனக்கு யாரும் உதவியும் இல்லைன்னா என்ன, நான் தனியாவே என் குடும்பத்தை எதிர்க்கிறவங்களை எல்லாரும் தோக்கடிப்பேன். அப்புறம் அந்த திருட்டு பொண்ணு பத்தியும் அந்த பொண்ணோட கூட்டாளி பத்தியும் இருக்க உண்மையை நான் வெளியே கொண்டு வருவேன். துர்காமா, நீங்க தான் எனக்கு சக்தி கொடுக்கணும். பத்தி பாபு நான் எப்படியாவது காப்பாற்றணும். என்னோட கபூர்ல போற எல்லா பிரச்சனைகளும் போக்கி அவங்களையும் சந்தோஷமாக்கணும்.
நம்ம இந்த அரைச்சி வச்ச பவுட்ரு இருக்கு பார்த்தீங்களா, வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சோம்ல, அதில் கொஞ்சம் பெருங்காயம் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
ஜெயிச்சு
நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் செரிமானத்துக்கு.
எங்களோட பெரிய குடும்பத்தை பெரிய பொண்ணு பொம்மையால தான் காப்பாற்றணும்னு
கடுகு வெடிச்சு வந்துருச்சு. அடுத்து அந்த அரைச்சி வச்ச பவுட்ரு போட்டுடலாம். வாசமாக இருக்குது நல்லா.
தேவையான அளவு மிளகாய்த்தூள் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா நமக்குலாம் அல்சர் இருக்குது.
ஒரு விஷயம் தெரியுமா பத்தி பாபு? நான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
உரப்பு வேணுங்கிறவங்க கொஞ்சம் போட்டுக்கலாம் எக்ஸ்ட்ரா.
நான் அந்த பொண்ணை எங்கேயோ தேடிக்கிட்டே இருக்கேன்.
நான் எனக்கு கம்மியாக தான் போடுறேன்.
அந்த பொண்ணுக்கு உதவி பண்றதுல கண்டுபிடிப்பேன். நீங்க பிருந்தாக்கா வீட்டோட
3 டைம் போடுறேன்னு யோசிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். 3 டைம் மொத்தமாகவே ஒரு ஸ்பூன் தான் வரும் நான் போட்டது, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன்.
நீங்க மனுசாமி அங்கிள், அந்த முக்காடு போட்டு வந்த பொம்பளைக்கு இதே மாதிரி தான் கால்லையும் கையிலையும் நிறைய முடியெல்லாம் இருக்கும் தெரியுமா?
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கலாம்.
ஆனா சின்னம்மா, ஆம்பளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கையில இருக்காது சின்னம்மா. ஆம்பளைங்க கையில தான் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி கையில முடி இருக்கும்.
தூள் உப்பு, அதுக்கு தேவையான உப்பு.
நீங்க சொல்றது சரிதான் மனுசாமி அங்கிள்.
நல்லா வாசனையாக இருக்குது, அப்படியே ஊறுகாய் வாசனை இப்போவே வந்துருச்சு.
எங்க அம்மாவுக்கு, அக்காவுக்கு, ஏன் எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி கையில முடியெல்லாம் இருக்காது. இங்கே நான் வரேன்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து இதில் ஆற வச்ச நெல்லிக்காயை அதில் கொட்டிக்கலாம்.
இந்தாங்க மனுசாமி அங்கிள், இது போட்டுக்கோங்க.
இது எதுக்கு சின்னம்மா?
நீங்க போட்டுக்கோங்க. இப்ப உங்க கையை வெளியே காட்டுங்க.
செம்மையாக இருக்குது,
நீங்க என்ன பண்றீங்க சின்னம்மா? உங்களுக்கு விளையாட வேற நேரமே கிடைக்கலையா? இன்னும் எவ்வளவு நேரம் பாக்குறது?
எம்மியாக தெரியுதுங்க, வேற லெவலாக இருக்குது,
நான் ஒன்னும் உங்களுக்கு விளையாடுறது இல்ல. நான் யோசிச்சு பார்த்தேன். நான் உன்னை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆள் எதுக்காக ஒரு ஆம்பளையா இருந்து கூட புடவைய கட்டிக்கிட்டு வந்து பிருந்தாக்காவை கொல்ல வந்திருக்காரு?
சின்னம்மா, ஒரு ஆம்பளை எதுக்காக பொம்பளை மாதிரி புடவைய கட்டிக்கணும்?
சூப்பராக இருக்குது. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
அவன் முகம் தெரியாததுக்காக
இதை அப்படியே நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டு
இருந்தாலும் ஆம்பளைங்க எதுக்கு முக்காடு போட்டு மூஞ்சிய மறைக்க போறாங்க சின்னம்மா?
அப்படியே எடுத்து நம்ம ஒரு இது மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்படி வரலாம். நல்லா
இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நான் வந்து எடுத்து ஆற வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே யம்மியாக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் எல்லா சாப்பாட்டுக்குமே வந்து தொட்டுக்கலாம். பழைய சாதத்துக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் வந்து அருமையாக இருக்குது. தயிர் சாதத்துக்கு அதை விட சூப்பராக இருக்கும். நல்லாவே இருக்குது. சாப்பிட்டு பார்த்தரலாம். எச்சில் ஊறுது. சூப்பராக இருக்குது. வேறு லெவல் ஊறுகாய், செம்மையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு வேணும்னா இங்கே ஓடி வாருங்கள். மெயினாக நம்மளோட சேனல் Dhiya Ragav சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து காட்டும். Okay, tata, bye.